Hi friends, welcome to Kundavai channel. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு சூப்பரான ஒரு வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். மார்னிங் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டு தான் நான் செஞ்சுருக்கேன். என்னென்னு கேட்டால் சாஃப்ட் சப்பாத்தியும் சென்னா மசாலாவும் தான் செஞ்சுருக்கேன். அது எப்படி பண்ணலாங்கிறத இப்போ நம்ம வீடியோவில் பார்க்கலாங்க. நான் லாங் வீடியோ போட்டே ரொம்ப நாளாச்சு, அதுக்கப்புறம் இப்போ தான் போட ஆரம்பிச்சிருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ எப்படி போகுதுங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து தக்காளி வந்து கட் பண்ணிக்கிட்டேங்க. தக்காளி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 நாட்டு தக்காளி பழம் எடுத்து நல்லா பொடி பொடியாக கட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயம் எடுத்துக்கிட்டேன். அதையும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பொடி பொடியாக கட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து ஒரு கேரட் எடுத்துக்கிட்டேங்க. வெறும் சென்னா மட்டும் இல்லாமல் ஒரு கேரட்டையும் சேர்த்துக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு கேரட் வந்து ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணிக்கிட்டேன். இப்போ வந்து நம்ம கடாயில் வந்து பார்த்திங்கன்னா 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றுனதுக்கப்புறம் நம்ம வந்து பட்டை கிராம், ஏலக்காய், ஹோல் கிராம் மசாலா போட்டு நல்லா தாளிச்சிக்கலாங்க. தாளித்ததுக்கப்புறம் கட் பண்ணி வச்சிருந்த வெங்காயம், கேரட், தக்காளி இதை போட்டு நல்லா வதக்கிக்கலாங்க. நல்லா சுருளாக வதக்கணுங்க. அப்போ தான் வந்து நம்ம எந்த ஒரு சமையலாக இருந்தாலும் நம்ம வந்து காய்கறிகளை வந்து நல்லா தக்காளி வெங்காயத்தை மட்டும் நல்லா வதக்கிக்கணுங்க. அப்போ தான் குழம்பாக இருந்தாலும் பொரியல் கூட்டு எதுவாக இருந்தாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நல்லா அதை நான் வதக்கிக்கிறேன். இது நல்லா மசியறதுக்கு, தக்காளி மசியறதுக்கு கல் உப்பு சேர்த்துருக்காங்க. அது கூட வந்து மஞ்சள் பொடி சேர்த்துருக்கேன். 2 ஸ்பூன் மிளகாய் பொடி சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் 1 ஸ்பூன் வந்து மல்லிப்பொடி சேர்த்துருக்கேன். வேறு எந்த மசாலாவும் நான் கரம் மசாலா அது இது எதுவுமே நான் சேர்க்கலாங்க. இப்போ மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள், உப்பு அவ்வளோதான் நான் சேர்த்துருக்கேன். ஆனால் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இது. இப்போ இது கொஞ்சம் லைட்டாக கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாங்க. ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். ஊற்றி நல்லா அதை மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இது நல்லா கொதிக்கணும், நல்லா சுண்டி வரணுங்க. சுருண்டி வந்ததுக்கப்புறம் நான் வந்து எடுத்து ஊற வச்சு வேக வச்சுருந்த சென்னா மசாலாவை இது கூட சேர்த்துக்கிறேன். சென்னா வந்து இது கூட சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இந்த மசாலாவோட மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் கொதிச்சா போதுங்க. சிம்மில் வச்சு தாங்க கொதிக்க வைக்கணும், ஹையில் வைக்க வேணாம். அதுக்கப்புறம் வந்து நான் கோதுமை மாவு எடுத்துக்கிட்டேங்க. ஒரு தட்டில் பிளேட்டில் எடுத்துக்கிட்டேன். அதில் தேவையான உப்பு சேர்த்துருக்கேன். அப்புறம் எண்ணெய் சேர்த்துருக்கேன். கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா கொஞ்சம் பிசைஞ்சிக்கலாங்க. நல்லா சாஃப்டாகிற வரைக்கும் நல்லா பிசையணும் இந்த மாவை. ரொம்ப அழுத்தியெல்லாம் பிசையாமல் நார்மலாக வந்து மாவை வந்து நல்லா பிசையணுங்க. இதுக்கு வந்து தேவைப்பட்டால் எனக்கு வந்து ஒரு டம்ளர் தண்ணி தேவைப்பட்டுச்சுங்க. எக்ஸ்ட்ரா ஒரு டம்ளர் தண்ணி தேவைப்பட்டுச்சு. நல்லா ஒரு 2 ஸ்பூன் வந்து எண்ணெய் தேவைப்பட்டுச்சு. கொஞ்சம் நெய்யும் இது கூட சேர்த்துக்கிட்டாங்க நான். எல்லாம் சேர்த்து நல்லா நல்லா சாஃப்டாக மாவு வந்து நல்லா சாஃப்டாக ஆகிடுச்சு. இப்போ நான் வந்து தோசைக்கல்லை வச்சுட்டேங்க. அதுக்கப்புறம் நான் வந்து ஒவ்வொரு சப்பாத்தியாக நான் போட்டு எடுத்துட்டேன். நான் ரவுண்ட் ஷேப்பில் போட்டேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த சைஸில் போட்டிருக்கேன். நான் 2 பக்கமும் மடித்து அது போடும்போது சப்பாத்தி நம்ம சாப்பிடும்போது உள்ளார லேயர் லேயராக வருங்க. அதனால் இந்த மாதிரி இந்த மெத்தடில் போட்டிருக்கேன் நான் ஒரு சப்பாத்தி. அதுக்கப்புறம் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். பட்டர் இருந்தால் பட்டர் கூட சேர்த்துக்கலாங்க. நெய் இருந்தால் நெய்யும் சேர்த்துக்கலாம். நான் நெய் சேர்த்துருக்கேன் நான்.
சப்பாத்தி எவ்வளோ சாஃப்டாக வருது பாருங்கள். இதை எடுத்து வந்து ஒரு மண் சட்டியில் எடுத்து வச்சிருந்தாங்க. இதை மண் சட்டியில் வைக்கும்போது சூடு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நேரம் இருக்குங்க. ஹாட் பேக் மாதிரி தான் இதுவும், ஹாட் பாக்ஸ் மாதிரி தாங்க இதுவும். மண் சட்டியில் வைக்கும்போது சூடு கொஞ்சம் தாங்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சோண்டு நெய் சேர்த்துருக்காங்க சப்பாத்தி மேலே. சேர்க்கும் போது டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும், இன்னும் சாஃப்டாக இருக்கும் சப்பாத்தி. பட்டர் சேர்த்தா இதை விட சூப்பராக இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு சப்பாத்தியாக போட்டு அதை வந்து மண் சட்டியில் எடுத்து வச்சுக்கிட்டேன். அடுத்த சப்பாத்தியும் போட்டுடலாங்க. அதுக்கு ஃபைனலாக பார்த்திங்கன்னா மேலே வந்து ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிட்டேன். இப்போ நம்ம தட்டில் வச்சு சாப்பிட வேண்டியதுதான். ஒரு சூப்பரான சாஃப்டான மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு சப்பாத்திங்க. Chana Masala ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி நீங்களே ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எந்த ஒரு மசாலாவும் எக்ஸ்ட்ரா சேர்க்கல. இது ரொம்பவே அருமையாக இருந்துச்சுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா எனக்கு லைக் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you. சாப்பிட்டதுக்கப்புறம் அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க அந்த சப்பாத்தி.